Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ilanthai ilai பற்றி நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோவில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. 6 வருஷம் 7 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டோம். 7 வருஷம் கழித்து நான் வந்து ilanthai ilai எடுத்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், நான் வந்து சீக்கிரம் 2 மாதம் எடுத்தேன், 3வது மாதம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், அந்த மாதிரிலாம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அது போக ilanthai ilai அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்லிட மாட்டேன். அங்கங்கே பார்த்திங்கன்னா அப்பப்போ அந்த கமெண்ட் வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன், ilanthai ilai use பண்ணேன், நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு. இந்த வீடியோவில் அந்த ilanthai ilai பற்றி நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். எத்தனை நாளைக்கு இந்த ilanthai ilai எடுக்கணும், இப்போ ஃப்ரெஷ் ilanthai ilai கிடைக்கல அப்படின்னா பவுடர் வந்து வாங்கலாமா, பவுடர் வாங்கி யூஸ் பண்ணலாமா, எத்தனை நாளைக்கு எப்படி எடுக்கணும், பீரியட்ஸ் அப்போ தான் எடுக்கணுமா, எனக்கு பீரியட்ஸ் அப்போ கிடைக்கல அப்போ மற்ற நாட்களில் நான் எடுக்கலாமா, இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது நான் எப்போ எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய டவுட் கேட்டிருந்தாங்களா, அது எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ilanthai ilai ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பவுடர் வந்து கிடைக்கும். பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் இல்லைனா ஆர்கானிக் கடைகளில் இந்த மாதிரி விதைகள்லாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ilanthai ilai powder வந்து கேட்டு பார்த்திங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அமேசானில் கூட கிடைக்கும். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட இப்போ கலர்ச்சிக்காய், ilanthai ilai, மலைவேம்பு பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய பவுடர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கிடைக்கிது. ஸோ அமேசானில் ilanthai ilai powder வந்து வாங்கிக்கலாம். ரிவ்யூ யூஸ் பண்ணி நீங்கள் ரிவ்யூ பார்த்திங்கனாலே அதை யூஸ் பண்ணவங்க சொல்லியிருப்பாங்க, அதை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எப்போ எடுக்கணும் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ilanthai ilai வந்து 5 நாள் வந்து நம்ம எடுக்கலாம். ஒரு 3 நாள், 5 நாள், 7 நாள் இந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இத்தனை நாள் தான் எடுக்கணும்னு கிடையாது. ஒரு 5 நாள் சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ilanthai இலையோட பவுடரை வந்து எடுக்கலாம். ஸோ இது எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அப்போ தான் எடுக்கணும். பீரியட்ஸ் அப்போ எடுக்கணும். இப்போ உங்களுக்கு 3வது நாள் தான் கிடச்சிருக்கு, பீரியட்ஸ் ஆனால் தேர்ட் டே தான் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா 3வது நாள், 4வது நாள், 5வது நாள், 6வது நாள், 7வது நாள் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ பீரியட்ஸ் முடிஞ்சு எடுக்கிறனால ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. பீரியட்ஸ் அப்போ எடுத்திங்கன்னா இன்னும் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மற்ற நாட்களில் எடுக்கும்போது உங்களோட அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இலையை எடுக்கிறீங்க, உங்களுக்கு இலை கிடைக்கிது அப்படின்னா ஒரு கைப்பிடி உங்கள் கையில் உள்ளங்கையில் அடங்குற அளவுக்கு ஒரு கைப்பிடி இலையை எடுத்துக்கோங்க. அதில் 2-3 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றி, இல்லைனா ஒரு நம்ம டீ குடிப்போம்ல அந்த டம்ளரில் தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணி நீங்கள் வெறும் வயிற்றுல இந்த ilanthai இலையை வந்து எடுக்கணும். இப்போ மற்ற ரெமிடிஸ்லாம் நான் எடுக்கிறேனே, அப்போ இதை எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இதை எடுக்கிற அன்னைக்கு இதை ஃபஸ்ட்டு எடுங்க, அதுக்கப்புறம் எம்டி ஸ்டொமக்கில் மற்ற ரெமிடிஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம். இப்போ தைராய்டு டேப்லெட் எடுக்கிறவங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, டேப்லெட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் டேப்லெட் வந்து போட்டுக்கலாம். ஸோ எம்டி ஸ்டொமக்கில் போடும்போது அதோட எடுக்கும்போது அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பூண்டு, இது மூணையும் சேர்த்துக்கோங்க. இது மெயினாக எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு. அதில் ஏதாவது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் மாதிரி ஏதாவது இருக்குது, சின்ன சின்ன பூச்சின்லாம் சொல்லுவாங்க கர்ப்பப்பையில், அது உண்மையாகவே உள்ள பூச்சி இருக்குமான்னு எனக்கு தெரியாது, மேபி அதோட இன்ஃபெக்ஷனை தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது கிளியர் ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு, இந்த மாதிரி நிறையா கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ilanthai ilai powder வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம யூட்ரஸை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இதை எடுக்கிறது மூலமாக என்ன ஆகும்னா நம்மளுக்கு எக்கு க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அந்த எண்டோமெட்ரியம் வந்து நல்ல ஹெல்த்தான எண்டோமெட்ரியம் வளர்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா பழைய எண்டோமெட்ரியம் வந்து கரெக்டாக பீரியட்ஸில் வெளியாகாமல் இருக்குது அப்படின்னா அந்த எண்டோமெட்ரியமில் பேபி இம்ப்ளான்ட் ஆகி வளராது. இப்போ டிஎன்சிலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப வருஷம் குழந்தை தள்ளி போகுதுன்னா டாக்டர் டிஎன்சி பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த எண்டோமெட்ரியத்தை க்ளீன் ஆக்கி விட்டால் அதில் வந்து குழந்தை நல்லா வளரும் அப்படின்றதுக்கு தான் அந்த டிஎன்சி வந்து பண்ண சொல்கிறது. அதே மாதிரியே கர்ப்பப்பையை நம்ம சுத்தப்படுத்துறது மூலமாக நம்மளோட எக்கு க்ரோத் அண்டு பேபி இம்ப்ளான்டேஷனுக்கான வாய்ப்பையும் நம்ம அதிகப்படுத்துகிறோம். அதுக்கு இந்த ilanthai ilai வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது கூடவே கருமுட்டை வளர்ச்சிக்கு, எக்கு குவாலிட்டிக்கு, ஓவலேஷன் ஆகிறதுக்கு, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு இது எல்லாருக்குமே இந்த ilanthai ilai powder வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, எனக்கு இதை நான் எப்படி எடுக்கிறதுனா, நீங்கள் பீரியட்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பவுடரோ இலையோ ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பீரியட்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். பீரியட்ஸை வர வைக்கிறதுக்கு நிறைய ரெமெடி இருக்குது. ஓமம் வாட்டரு, இஞ்சி டீ, பைனாப்பிள், பப்பாயா இதெல்லாம் எடுத்திங்கன்னா பீரியட்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளாக பீரியட் வரல, 2 மாதம் 3 மாதம் வரலைன்னா பீரியட்ஸ் வர வச்சுட்டு இந்த ilanthai இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் போகிறவங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயுஐ பண்ணுறவங்கெல்லாம் உங்களுக்கு பீரியட்ஸ் அப்போ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம எடுக்கிறோம், நம்மளோட எக்கு க்ரோத் டேப்லெட்டும் எடுக்கிறோம், பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது, எந்த பிரச்சனையும் வராது. டேப்லெட்டை கொஞ்சம் நேரம் கழித்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 3 டேஸ் மட்டும் எடுங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களா இருக்கீங்கன்னா. மற்றவங்க 5 நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் இதை எடுக்கணும். இரகுலராக இருக்கவங்க பீரியட்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் பீரியட்ஸ் அப்போ இதை எடுத்திங்கன்னா தான் இதோட பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை நான் நார்மல் நாளில் எடுக்கலாமான்னா எடுக்கலாம், அதோட பெனிஃபிட் கம்மி. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு நான் இதை பற்றி கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.